மார்க்சிஸ்ட் கட்சியின் அந்த சிவப்பு ஒளி ஒரு இடத்திலிருந்து பரவி தொழிலாளர்களை, விவசாயிகளை, விவசாய தொழிலாளர்களை, அத்துணை பகுதி மக்களை, பெண்களை எல்லோரையும் ஈர்த்து வந்து களத்தில் நிறுத்தியது என்பதில் மார்க்சிஸ்ட் கட்சிக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. காவல்துறை, வனத்துறை, காக்கி உடை அணிந்தோர், அவர்களுடைய அதிகாரம், அவர்களுடைய வெறி ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது, விளிம்பு நிலை மக்கள் மீது, பெண்கள் மீது அது காமக்கொடூரமாக, மிகப்பெரிய வன்முறை வெறியாட்டமாக, வாழ்வை சூறையாடக்கூடிய நிகழ்வாக மிகப்பெரிய அளவில் நடந்தது. தமிழ்நாட்டில் தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து தொண்ணூத்தி ஆறு வரை அன்றைக்கு இருந்த ஆட்சியில் வாச்சாத்தி ஒரு கொடுமை, சிதம்பரம் பத்மினி இன்னொரு கொடுமை, தூத்துக்குடி ஒட்டப்பிடாரம் கொடியங்குளம் ஒரு கொடுமை, கொடைக்கானல் மலைவாழ் மக்கள் மிகப்பெரிய அளவில் கொடுமைப்படுத்தப்பட்டாங்க. ஒரு ஊரையே துவசம் செய்யக்கூடிய ஒரு அராஜகங்கள் இந்த மூன்று நிகழ்வில் இருந்தது. தொண்ணூத்தாறோடு அந்த காலத்தோடு முடியவில்லை. காவல்துறையின் அராஜகம் நீடித்துக் கொண்டிருக்கிறது. திருபுவனத்தில் அஜித்குமார் மரணமாக இருக்கலாம், சாத்தாங்குளத்தில் தந்தை மகன் படுகொலையாக இருக்கலாம். இப்படி எத்தனையோ விதமான படுகொலைகள் நீடித்துக் கொண்டுதான் இருக்குது. முழுதாக மனித உரிமைகள் மட்டும் பேசி கொண்டிருப்பதற்கு மாறாக இந்த சிஸ்டத்தை மாற்ற வேண்டும் என்பதற்கான குரலாக மாற்ற வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த சிஸ்டத்தை நம்மால் மாற்ற முடியும் என்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணம். தமிழ்நாட்டில் தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து தொண்ணூத்தி ஆறு வரை அன்றைக்கு இருந்த ஆட்சியில் வாச்சாத்தி ஒரு கொடுமை, சிதம்பரம் பத்மினி இன்னொரு கொடுமை, தூத்துக்குடி ஒட்டப்பிடாரம் கொடியங்குளம் ஒரு கொடுமை, கொடைக்கானல் அதனுடைய பேர் எனக்கு நினைவுக்கு வரல, அங்கு மலைவாழ் மக்கள் மிகப்பெரிய அளவில் கொடுமைப்படுத்தப்பட்டாங்க. ஒரு ஊரையே துவசம் செய்யக்கூடிய ஒரு அராஜகங்கள் இந்த மூன்று நிகழ்வில் இருந்தது. சிதம்பரம் பத்மினி நிகழ்வு வேறு ஒரு வகையிலான கொடூரம். அதை தொடர்ந்து வாச்சாத்தி மாதிரி முத்தாண்டிக்குப்பம் வசந்தா என்கிற நிகழ்வும் நடந்தது. அந்த காலத்தில் தோழர் வி எம் எஸ் எழுப்பிய அந்த கேள்வி, காவல்துறை, வனத்துறை, காக்கி உடை அணிந்தோர், அவர்களுடைய அதிகாரம், அவர்களுடைய வெறி ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது, விளிம்பு நிலை மக்கள் மீது, பெண்கள் மீது அது காமக்கொடூரமாக, மிகப்பெரிய வன்முறை வெறியாட்டமாக, வாழ்வை சூறையாடக்கூடிய நிகழ்வாக மிகப்பெரிய அளவில் நடந்தது. இதையெல்லாம் எதிர்த்து பல அமைப்புகள் போராடினாங்க. கொடியங்குளத்தில் ஏராளமான அமைப்புகள் தலையிட்டாங்க. மார்க்சிஸ்ட் கட்சி தலையிட்டது. இன்று வரை அதில் தீர்வுக்கான போராட்டத்தை நடத்திய அமைப்பு மார்க்சிஸ்ட் கட்சி.
பத்மினிக்கு நீதி கிடைத்தது, வசந்தாவுக்கு நீதி கிடைத்தது என்று சொன்னால் அது மார்க்சிஸ்ட் கட்சி செங்கொடி இயக்கம் நடத்திய போராட்டத்தால் கிடைத்த நீதி. அதே போல அதே கடலூர் மாவட்டத்தில் ஜெய்பீம் திரைப்படம் நாம் எல்லாம் பார்த்தோம். அதுவும் அதே காலத்தில் தான் நடந்தது. காவல்துறை அந்த லாக்கப் படுகொலை என்பதை நடத்திய நிகழ்வுகள். இதில் எல்லாமே மார்க்சிஸ்ட் கட்சி செங்கொடி அதனுடைய போராட்டம், அதனுடைய வெகுமக்கள் அமைப்புகள் நடத்தியிருக்கக்கூடிய போராட்டம் எந்த அளவிற்கு சம்பந்தப்பட்ட அல்லது பாதிக்கப்பட்ட கொடூரமாக தாக்கப்பட்ட அந்த மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதை நாம் வந்து மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய போராட்டத்தின் மூலம் அந்த நீதியை நிலைநாட்டி இருக்கிறோம் என்பதை பார்க்க முடியும். இந்த நீதியை நிலைநாட்டுவதில் ஒரு இடத்தில் துவங்கிய அந்த புள்ளி, அக்னி குஞ்சொன்று கண்டேன் அதை ஆங்கொரு காட்டிடை பொந்தினேன் வைத்தேன், வெந்து தணிந்தது காடு தழல் வீரத்தில் குஞ்சென்று மூப்பென்று முல்லை என்று பாரதி பாடிய அந்த பாட்டு போல மார்க்சிஸ்ட் கட்சியின் அந்த சிவப்பு ஒளி ஒரு இடத்திலிருந்து பரவி தொழிலாளர்களை, விவசாயிகளை, விவசாய தொழிலாளர்களை, அத்துணை பகுதி மக்களை, பெண்களை எல்லோரையும் ஈர்த்து வந்து களத்தில் நிறுத்தியது என்பதில் மார்க்சிஸ்ட் கட்சிக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. அது போராட்டத்தின் மூலம்தான் சாத்தியமானது. என்னை போன்றோர் தொண்ணூத்தி ரெண்டில் இந்த நிகழ்வு நடக்கிற போது ஒரு மாணவர் இயக்கத்தினுடைய முழு நேர ஊழியராக வந்த காலம் அது. பின்னாளில் we one kitchen black, அங்குதான் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தினுடைய அலுவலகம் செயல்பட்டு இருந்தது. தோழர் சண்முகம் அங்குதான் இருந்து செயல்பட்டு கொண்டிருந்தார். மாணவர் சங்கத்தினுடைய ஊழியர் என்கிற முறையில் எங்களுக்கு தங்குவதற்கும் அங்குதான் இடம் கொடுக்கப்பட்டது. நாங்கள் அங்குதான் தங்கியிருந்தோம். தோழர் மல்லையன், இந்த ஆவணப்படத்தில் குறிப்பிட்ட விஸ்வநாதன், வேறு சில தோழர்கள், இவர்களெல்லாம் Chennai உயர்நீதிமன்றத்திற்கு இதில் தொண்ணூத்தி ஆறுக்கு பிறகு சிபிஐ உத்தரவுக்கு பின்னால் Chennai உயர்நீதிமன்றத்தில் வழக்கு வந்தபோது அதில் தலையீடு செய்வதற்காக வந்த விஷயங்கள். அதே போல தோழர் சம்கிராஜ் அவர்களுடைய இளங்கோ, அந்த தோழர்களுடைய பங்களிப்பெல்லாம் அலுவலகத்தில் சில நேரங்களில் தோழர்களை இருந்து பார்க்கிற போது இரவு நேரங்களில் அல்லது அதிகாலை நேரங்களில் தோழர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்க பெற்ற வாய்ப்பு, நம்முடைய தோழர்கள் அன்றைக்கு இருந்த அந்த உயிரோட்டமான உணர்வுகளை, அந்த ஆவேசமான உணர்வுகளை இன்றைக்கு ஆவணப்படத்திலும் காட்சிப்படுத்தி இருப்பது என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு. இது தோழர் வி எம் எஸ் சொன்னதைப் போல தொண்ணூத்தாறோடு அந்த காலத்தோடு முடியவில்லை. காவல்துறையின் அராஜகம் நீடித்து கொண்டிருக்கிறது. அது திருபுவனத்தில் அஜித்குமார் மரணமாக இருக்கலாம், அல்லது வேறு சாத்தான்குளத்தில் தந்தை மகன் படுகொலையாக இருக்கலாம். இப்படி எத்தனையோ விதமான படுகொலைகள் நீடித்து கொண்டுதான் இருக்குது. இப்ப செங்கொடி இயக்கம், கம்யூனிஸ்ட் இயக்கம், மார்க்சிஸ்ட் கட்சி நடத்திய போராட்டம், அதனுடைய ஆதரவு தளம் இதை கட்டுப்படுத்துவதற்கு போதாது என்பது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அப்ப இந்த ஆதரவு தளம் இன்னும் விரிவாக வேண்டியிருக்கிறது. இந்த ஆதரவு தளம் இன்னும் வலுப்பெற வேண்டியிருக்கிறது. முழுதாக மனித உரிமைகள் மட்டும் பேசி கொண்டிருப்பதற்கு மாறாக இந்த சிஸ்டத்தை மாற்ற வேண்டும் என்பதற்கான குரலாக மாற்ற வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த சிஸ்டத்தை நம்மால் மாற்ற முடியும் என்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணம். அந்த உதாரணத்தை முப்பது ஆண்டுகளாக நடத்தியிருக்கக்கூடிய நம்முடைய பெருமைக்குரிய தோழர்களுக்கு என்னுடைய வீர வணக்கத்தை செலுத்தி இந்த நேரத்தில் தோழர்களுக்கு தலைமையேற்ப கொடுத்த வாய்ப்புக்கு நன்றி சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.